உலக சாதனைக்காக kovai சிகரம் குழுவினர் நடத்திய வள்ளி கும்மியாட்டம். கோவையில் ஆண்கள் பெண்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாரம்பரிய இசைக்கேற்றவாறு வள்ளி கும்மியாட்டம் ஆடி அசத்தினர். இதனை நோபல் உலக சாதனை புத்தகம் குழுவினர் பார்வையிட்டு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். இளம் தலைமுறையினருக்கு பழமையான கலைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பழமையான கலைகளை மீட்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி kovai சிகரம் கலைக்குழுவின் முப்பெரும் வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்ற விழா சுப்பிரமணியம்பாளையம் பகுதியில் உள்ள எஸ் எம் ஆர் மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. ஒயிலாட்டம், வள்ளி கும்மி, ஜமாப் இசை என ஒரு சேர நடைபெற்ற இதில் நாட்டுப்புற பாடல்களை பாட்டுக்கு ஏற்ப ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமிகள் என அனைவரும் காலில் சலங்கை கட்டி வள்ளி கும்மி ஆட்டத்தை ஆடி அசத்தினர். இதில் ஆறு வயது முதல் அறுபது வயது வரையிலான ஆண்கள், பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலைக்குழுவின் ஆசிரியர் அருண் ஆறுசாமி தலைமையில் நான்கரை மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்வு நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து நோபல் உலக சாதனை புத்தகத்தின் பதிப்பாசிரியர் தியாகு நாகராஜ் மற்றும் கலை பண்பாட்டு மைய பிரிவின் தீர்ப்பாளர் ஹேமலதா ஆகியோர் சிகரம் கலைக்குழுவினருக்கு நோபல் உலக சாதனைக்கான பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர்.
இது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் அனைத்து கலைஞர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உலகுக்கு கொண்டு வரணுக்காக ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்து வச்சு கொண்டு வராங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க கிராமிய கலைகள் எல்லாம் அழிந்து வருது அழிந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த சுப்பிரமணியம் மலை மக்கள் மாதிரி கலைக்கு ஆதரவளிக்கிற நல்லுள்ளங்களுமே, அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே, அதுபோக அனைத்து கட்சியினர் கூட இதை வந்து நின்று ஊக்குவித்து இந்த நிகழ்ச்சியை வந்து எங்களுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சிங்க ஒயிலாட்டம் மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்து வள்ளிக்கும்மி, ஜமாப் போன்ற கிராமிய கலைகளை முன்னெடுத்தும் வகையில் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து முப்பெரும் கலை விழாவாக ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி மற்றும் ஜமாப் நிகழ்ச்சி எடுத்து வச்சு நீங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க.
சிகரம் ஒயிலாட்ட கலைக்குழுவினுடைய முந்நூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை வைத்து நோபல் ரெக்கார்டு படைப்பதற்காக நாங்கள் ஆடுகிறவங்க ஆடி ஆட வந்திருக்கிறோங்க. கிட்டத்தட்ட இந்த சிகரம் வந்துங்க ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாகி இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஊரில் நாங்கள் பயிற்சி கொடுத்து இன்றைக்கு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சிகரம் குழு கலைஞர்கள் இருக்கிறாங்க. வள்ளிகும்மியிலையும் அதே மாதிரி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இதை பயின்று கொடுத்தவர் என்கிற சிகர ஆசிரியர் அருண் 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 ஆரிச்சாமி. இதற்கு முன்னோடி எங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எங்களை எல்லாம் சிறு வயசுக்கிலே எங்களை பழக்கி ஆட வச்ச அன்பிற்குரிய அண்ணன் ஆரிச்சாமியின் சுப்பநாயக்கமுதூர். இப்படி நாங்கள் மிக அற்புதமான முறையில் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடத்தி வந்து இன்றைக்கி இந்த முந்நூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை பழக்கி இங்கே அரங்கேற்ற அரங்கேற்றம் பண்ணி நோபல் ரெக்கார்டு பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம்.
kongu தமிழுக்கு இனிய வணக்கம்.
இங்கே நாங்கள் கூடியிருப்பது சிகரம் கலைக்குழு என்ற மிக பெரிய அரங்கேற்ற விழாவில் நாங்கள் சேர்ந்து இருக்கின்றோம். இந்த சிகரம் கலைக்குழு முன்னேறுவதற்கும் குறுகிய காலத்தில் இவ்வளவு எவரெஸ்ட் போக போல வளர்ந்து நிற்கிறதற்கும் நிற்பதற்கும் கலைஞர்கள் அனைவரும் துணையாக நிற்கின்றனர்கள். சிறகை விரித்தால் மயிலாட்டம், அனைவரும் சேர்ந்து ஆடினால் அதுதான் ஒயிலாட்டம். ஒயில் என்றால் அழகு. இந்த அழகை வந்து ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க அப்படின்னு ஒரு காலத்துல நாங்க நம்பி இருந்தோம். ஏன்னா எங்க ஊர் திருவிழால நாங்கள் பார்த்தது ஆண்கள் அழகாக தலையில் கை தொப்பி அணிந்து கையில் கர்ச்சிப்பை வச்சு இதை ஆடுனாங்க, ரொம்ப அழகா ஆடினாங்க. ஒரு காலத்துல நாங்க அவங்கள பார்த்து மெய் சிலிர்த்து நின்றோம். அப்போது எங்க பாட்டிக்கிட்ட நான் கேட்டேன், இந்த ஆட்டத்தை ஆண்கள் மட்டும்தான் ஆட முடியுமா, எனக்கும் ஆடணும்னு ஆசை இருக்கே, ஏன் ஆடி சொல்லித்தர மாட்டாங்களா அப்படிங்க போது, இல்ல இது ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்கன்னு என்னை தடை போட்டாங்க. ஆனா என் மனசுல அந்த ஆசை துளிர் விட்டு வளர்ந்ததுனால தான் இந்த சிகரம் கலைக்குழு ஆண்கள் மட்டும் ஆட முடியாதம்மா, பெண்களும் ஆட முடியும்னு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்து எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா இந்த சிகரம் கலைக்குழுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.